ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட் நம்ம வீட்டில் வந்து கால் குழம்பு. இதில் ஒரு ஆட்டுக்கால் பார்த்தீங்களா, ஒரு ஆட்டுக்காலும் ஒரு 4 வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், 4 வாட்டி கீழ்,
கேமரா நல்லா வந்துச்சா?
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இதை போட்டு ஒரு 7லேருந்து ஒரு 10 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு 10 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். இது நம்ம இப்போ இதை ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காயுது, கொஞ்சம் சோம்பு, அது ரீஃபண்ட் ஆயில், கடலெண்ணெய், கடலெண்ணெய் இல்லை, ரீஃபண்ட் ஆயில்.
என்னது? நல்லெண்ணெயா கல்லெண்ணெயா?
அது
ரீஃபண்ட் ஆயில்.
சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே
டீ குடிக்காமல் அப்படியே வச்சு போயிட்டியா?
ஒரு 2 வெங்காயம், அதான் முடிஞ்சிட போதுன்னு சொல்லிட்டு போனேன். நீங்கள் நம்ம போகணும்ல பொறுப்பா. இப்படி இப்படி எப்படி 2 தக்காளி, ஆல்ரெடி அதில் வெங்காயம் தக்காளி போட்டோம் வேக வைக்க.
ம்.
அதனால் வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு.
வெங்காயம் பொரிஞ்சிச்சா?
வந்து பொரிஞ்சிருச்சு பாருங்க,
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
பொரிஞ்சுதான் இருக்குது எண்ணெயில். தெரிதா?
ஓ, அப்படி வரீங்க.
அப்படி
வதங்க எவ்வளோ எண்ணெயாக இருந்தாலும் வதங்க தானே செய்யணும்.
வதங்கிடுச்சு.
ம்.
போதுமா? சந்தோஷமா? இப்போ தக்காளி, தக்காளி 2 தக்காளி.
நறுக்கி வைத்துள்ள எத்தனை தக்காளி? ம், எல்லாம் தெளிவாக சொன்னீங்க.
ஆமாம், எவ்வளோ எவ்வளோ போகிற நேரம் அளவு சொல்ல நேரம் கேட்குறாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு உப்பு. உப்பு மட்டும் தேவையான அளவு.
இது நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி கறி கால் வேக வைக்கும் போதே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆட்டுக்கால் பாயாவா?
ஆட்டுக்கால் குழம்பு இட்லி.
ஆட்டுக்கால் குழம்பா?
இட்லி. ஆப்பம் தான் ஆட்டுக்கால் பாயா, இட்லிக்கு குழம்பு. இதை நம்ம போன வாரம் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் கரம் மசாலா சிறிதளவு போட்டால் போதும். ரெண்டு பத்து தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சோம்பு. நம்ம ஆல்ரெடி தாளிக்கும் போது போட்டோம். அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுலேயே பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுருக்கோம். அது இல்லாமல் மிளகு வேறு போட்டிருக்கோம் தேங்காயில், அதனால கொஞ்சமாக. இப்போ இந்த தேங்காயெல்லாம் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும்.
நைஸாவா?
நைஸாக நைஸாக அரைக்கும் போது நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. ஓகே
ஓகே.
நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே வந்துடுச்சு.
நல்லா வதங்கியிருக்கு.
ஆவி பறக்குது.
ஆவி பறக்க ஆட்டுக்கால் பார்த்தீங்களா?
தலைப்பு கட்டிச்சு போல இதா.
ஆவி பறக்க ஆட்டுக்கால். ஆட்டுக்கால் நல்லா வெந்து எப்படி இருக்கு பாருங்க. இதை எடுத்து ஊற்றிடலாம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்குது. இந்த டைமில் அரைச்சி வச்சிருக்க தேங்காவையும் ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு வாசனை?
வாசனை கம கம கமன்னு இருக்கு.
இது கொதிக்கட்டும் நல்லா. கால் குழம்பு ரெடி. ஃபைனல் டச் கருவேப்பிலை போட்டு.
எப்பவுமே கொத்தமல்லி தானே போடுவீங்க?
கொத்தமல்லியும் போடுவோம், கருவேப்பிலையும் போடுவோம்.
ம்.
நம்ம கருவேப்பிலை போடல. கால் குழம்பு ரெடி. ஒரு கொதிக்க வச்சோன்னே ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
கிட்ட காட்டுங்க. சுவையான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி.